சோஸ்திர ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வாரமும் ஞானஸ்தானத்தை குறித்து தான் பார்க்க போகிறோம். பழைய ஏற்பாடில் எப்படி ஞானஸ்தானம் வந்தது, அதை எதை வந்து குறிப்பிடுது, ஞானஸ்தானம் பெற்றவங்களுடைய வாழ்க்கையை தேவன் எப்படி உருவாக்கினார், இதெல்லாம் இந்த வாரம் நம்ம பார்ப்போம். இன்றைக்கி வந்து ஆதியாகமம் 6வது அதிகாரம் 12வது வசனம். தேவன் பூமியை பார்த்தார், அது சீர்கெட்டதாய் இருந்தது. தேவன் வந்து உண்டாக்கின அந்த அழகான பூமி பெண் கொண்டும் பெண் எடுத்தும் குடித்தும் புசித்தும் பூமி வந்து சீர்கெட்டதாக மாறி இருந்தது. அப்போ தேவன் முதல் முதல்ல வந்து இந்த பூமியை சுத்தம் பண்ணணும்னு தேவன் வந்து முடிவு செய்கிறார். அப்போ தான் நோவாவை பேழையை கட்ட சொல்லி ஜலத்தின் மூலமாக இந்த பூமியை முழுவதுமாக அழிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுகிறார். அப்போ இந்த சுத்திகரிப்பு, இது வந்து ஒரு சுத்திகரிப்பு. மொத்தமாக அழிக்கிறதுனா உலகத்தையே அழிக்கிறது. ஆனால் தேவன் அப்படி அழிக்கலை. 8 பேரை காப்பாற்றினார். அது போக மிருக ஜீவன்கள் எல்லாவற்றையும் தேவன் வந்து காப்பாற்றினார். அப்போ இது வந்து ஒரு சுத்திகரிப்பு. தேவையில்லாதவற்றை நீக்கிவிட்டு தேவையானதை வந்து ரீட்டைன் பண்ணுறது. அப்படிதான் தேவன் வந்து இந்த முதல் சுத்திகரிப்பாக இது வந்து நம்ம இப்போ ஞானஸ்தானம் எதை செய்கிறோமோ அது வந்து ஞானஸ்தானங்கிற பேரில் இல்லைனாலும் அது ஒரு சுத்திகரிப்பாக அப்போ நடந்தது. ஆனால் இந்த சுத்திகரிப்பில் இருக்கிற வந்து ஒரு ட்ராபேக் என்னென்னா, 8 பேர் தான் காக்கப்பட்டாங்க. மொத்த உலகமும் மொத்த மனிதர் கூட்டமும் அழிக்கப்பட்டு போனது. இப்போ முதல் சுத்திகரிப்பு இப்படிப்பட்ட ஒரு சுத்திகரிப்பாக இருந்தது. அதற்கப்புறமாக தேவன் உண்டு பண்ணின சுத்திகரிப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 2வது வசனம். எல்லாரும் மோசேக்குள்ளாக மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும் ஞானஸ்தானம் பண்ணப்பட்டார்கள். இது இஸ்ரவேல் ஜனங்களை குறிக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வெளியே வந்து கானான் தேசத்திற்கு போகும்போது செங்கடலுக்கு நடுவாக நடந்து போகிறார்கள். இது ஒரு விதமான ஒரு சுத்திகரிப்பு. இதையும் வந்து ஞானஸ்தானம்னு 1 கொரிந்தியர் 10:2 வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ இந்த ஞானஸ்தானத்தை, இந்த சுத்திகரிப்பை தேவன் அனுமதிக்கிறார். இது எப்படிப்பட்ட ஒரு சுத்திகரிப்புனா, இனி உன் வாழ்க்கையில இருக்கிற பிசாசை வந்து உன் வாழ்க்கையிலிருந்து நான் வந்து என்ன செய்கிறேன், அழித்து போடுகிறேன். நான் இனி உன்னை நான் வைத்த பாதையில வந்து உன்னை முன்னேறி நடக்க வைக்கிறேன் அப்படின்ட்டு தேவன் இஸ்ரவேல் ஜனங்கள் மேலே இருந்த இந்த அடிமைத்தனம், இந்த குறைவு, இந்த பலவீனம், இது எல்லாவற்றையும் தேவன் சுத்திகரித்து தேவன் தன்னுடைய ஜனங்களாக, இஸ்ரவேலர்களாக, இதுவரைக்கும் எகிப்துல அவங்களுக்கு பேர் என்ன, அடிமைகள். இனி அவர்களுக்கு பேர் என்ன, இஸ்ரவேல் ஜனங்கள், தேவனின் ஜனங்கள். அப்போ கர்த்தர் இப்படிப்பட்ட ஒரு சுத்திகரிப்பை கொடுத்து கர்த்தர் வந்து இந்த செங்கடல் வழியாக நடத்தி கொண்டு போனார். இதுல வந்து ஜனங்கள் பண்ண ஒரு பெரிய தவறு என்ன அப்படின்னா, இது தேவன் அவர்களை இந்த சுத்திகரிப்புக்கு நேராக நடத்தினார். ஏன்னா ஏற்கனவே இன்னொரு ரூட்டு இருந்த போதிலும் தேவன் இந்த செங்கடலின் வழியாக தன்னுடைய ஜனங்களை வந்து நடத்தினார். அப்போ மோசேயின் கரங்களை கொண்டு தேவன் அந்த செங்கடலை பிரித்து உள்ள நடத்தினார். அந்த ஜனங்கள் விடுதலை ஆனாங்க. அவங்களுக்கு இருந்த அந்த அடிமைத்தனம் பேர் போச்சு. கர்த்தரை வந்து இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாத்ராகமம் 15, 16லலாம் அப்படி துதிச்சு பாடுவாங்க. ஆனா சீக்கிரத்துல மறுபடியும் முறுமுறுக்கிறவர்களாக, பாவம் செய்கிறவர்களாக மாறுறாங்க. ஏன்னா கர்த்தர் ஏற்படுத்தின இந்த சுத்திகரிப்பை அவர்கள் உணரவே இல்லை. ஏன் இந்த சுத்திகரிப்பு, ஏன் இந்த செங்கடல் வழியாக தேவன் நடத்தணும், ஏன் நம்மளை வந்து விடுதலை ஆக்குனாரு? அப்போ தேவனுடைய அன்பை, அந்த பிரமாணத்தை வந்து அவங்களால புரிந்து கொள்ள முடியாததுனால அவங்க சீக்கிரத்துல என்ன செய்யறாங்க, வழி விலகி மறுபடியும் பாவம் செய்கிறவர்களாக மாறுறாங்க. இப்போ நீங்க வந்து நம்ம முதல் முதல்ல பார்த்த சுத்திகரிப்பு நோவா பேழையின் சுத்திகரிப்பு பார்த்தீங்கன்னா, நோவா பேழையை விட்டு வெளியே வரும்போது ஒரு புது உலகத்தை தேவன் நோவா கையில கொடுத்தார். ஆனா நோவாவுக்கும் இந்த சுத்திகரிப்பின் நோக்கம் வந்து ஆழமா தெரியாததுனால நோவா என்ன செய்யறாரு, சபித்து ஒரு பாவமான சந்ததி பூமியில திரும்பவும் உருவாகிறதுக்கு காரணமாக அமைஞ்சிடுறாரு. இந்த இஸ்ரவேல் ஜனங்களும் என்ன செய்யறாங்க, கர்த்தர் நடத்தின வழிகளை, கர்த்தர் செய்த அற்புதங்களை எல்லாவற்றையும் மறந்து மறுபடியும் தங்கள் தேவைகளுக்காக முறுமுறுத்து பாவம் செய்கிறவர்களாக மாறுறாங்க. அப்ப இது ரெண்டுமே ஒரு சுத்திகரிப்பு தான், தேவன் ஏற்படுத்தின ஒரு சுத்திகரிப்பு தான். ஆனா இது வந்து ஒரு நிரந்தரமான சுத்திகரிப்பாக இருக்க முடியல. ஏன்னா அடுத்தடுத்த ஜனங்கள் மறுபடியும் பாவம் செய்யறதுனால. அடுத்தாப்புல கர்த்தர் ஏற்படுத்தின இன்னொரு சுத்திகரிப்பை நம்ம பார்த்தோம்னா யோசுவா 3வது அதிகாரம் 15, 16. இப்போ வந்து பெட்டியை சுமந்து கொண்டு ஆசாரியர்கள் போறாங்க. இந்த யோர்தான் நதியை கடக்கணும். இப்போ இந்த யோர்தான் நதியில் ஆசாரியர்கள் கால் பட்ட உடனே அந்த ஜலம் வந்து நின்று போகுது. மேலே இருந்து ஓடி வருகிற தண்ணீர் நின்று சார்தானுக்கு அடுத்த ஆதாம் ஊர் வரைக்கும் ஒரு குவியலாக குவிந்து நின்னுது. வர்ற தண்ணி அப்படி நின்றுடுச்சு. ஜனங்கள் எரிகோவுக்கு எதிரே கடந்து போனார்கள். அந்த ஆற்றின் வழியாக ஜனங்கள் கடந்து போகிறாங்க. இது ஒரு வகையான சுத்திகரிப்பு. இது எப்படிப்பட்ட சுத்திகரிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தர் வைத்திருக்கிற உன்னத ஸ்தானத்திற்கு, இதை தாண்டி அவங்க போற பட்டணம் எது, அவங்க வந்து கானானுக்கு போகிறாங்க. அப்போ கர்த்தர் வைத்திருக்கிற உன்னத ஸ்தானத்திற்கு போறதுக்கு முன்பாக தேவன் ஒரு சுத்திகரிப்பை ஏற்படுத்துகிறார். அப்போ முதல் சுத்திகரிப்பு மொத்த அழுக்கையும், அதாவது மொத்த துன்மார்க்கத்தையும் விலக்கி தேவன் தன்னுடைய ஜனங்களை உருவாக்குகிறார். அதற்கப்புறம் ஏற்படுத்தின சுத்திகரிப்பு எதிராளியின் கையிலிருந்து ஜனங்களை காத்து தன்னுடைய வழியில நடத்துகிறார். மூன்றாவது தேவன் ஏற்படுத்தின சுத்திகரிப்பு தான் பிள்ளைகளுக்காக நியமித்த அந்த இடத்திற்கு அவங்கள கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடி ஒரு சுத்திகரிப்பு. இந்த மூன்று சுத்திகரிப்புமே பார்த்தீங்கன்னா ஒரு வகையில பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நிலைமைக்கு தன்னுடைய ஜனங்களை நடத்தி செல்ற மாதிரி இருக்கு. அதே போல ஒரு கட்டத்துக்குள்ள போகிறதுக்கு முன்பாக சுத்திகரிக்கப்பட்டவர்களாக தேவன் அனுப்புகிறதையும் நம்மளை இதுல பார்க்க முடியும். நம்ம டெய்லி என்ன பண்றோம், நம்ம எங்கேயாவது வெளியே போகணும், டெய்லி காலையில ஆஃபீஸ் போறோம், ஸ்கூலுக்கு போறோம், இல்லை வெளியே எங்கேயாவது போறோம்னா நம்மளை சுத்தம் பண்ணி கொண்டு நல்ல உடைகள் உடுத்திட்டு தான் நம்ம போறோம் இல்லையா? அப்போ தினந்தோறும் நம்ம வந்து ஒரு சுத்திகரிப்பை செய்கிறோம்.
நம்ம வந்து வெளியே போகிறோமோ இல்லையோ, இன்னைக்கு நாளுக்குன்னு ஒரு சுத்திகரிப்பை நம்ம செய்கிறோம். அதே போல தேவன் ஒவ்வொரு முறையும் தன்னுடைய ஜனங்களை அடுத்த நிலைமைக்கு போகும்போது பழைய ஏற்பாட்டில் ஒரு சுத்திகரிப்பை செய்து அனுப்புறதை நம்ம பார்க்க முடியும். இதுல வந்து தேவன் கொடுத்த பிரமாணங்கள்லையும் பார்த்தீங்கன்னா லேவியராகமம் 16:4 அவன் ஜலத்தில், அதாவது ஆசாரியன் அவன் ஜலத்திலே ஸ்நானம் பண்ணி அவைகளை தரித்து கொள்ள கடவன். ஆசாரியர்களுக்குன்னு நிறைய நிறைய ட்ரெஸ்ஸு தேவன், உள்சட்டை, உள்கால், மேலங்கி, இது எல்லாத்தையுமே தேவன் கொடுக்குறாரு. இதெல்லாம் போடுறதுக்கு முன்னாடி ஆசாரியன் என்ன பண்ணணுமா, தன்னை ஸ்தானம் பண்ணி தன்னை சுத்திகரித்து கொண்டு தான் அந்த ட்ரெஸ்ஸை போடணும். அதற்கப்புறம் தான் அவன் ஆலயத்திற்குள்ள பிரவேசிக்கணும். அப்போ அந்த சுத்திகரிப்பு அப்படிங்கிறதே முதல்ல தேவன் ஏற்படுத்தினது வெளியரங்கமான சுத்திகரிப்பாக காணப்பட்டது. இதுல ஆத்மாவோ மைண்டோ அது திங்கிங்கோ இது எதுவுமே இன்வால்வ் ஆன மாதிரியே இருக்காது. ஆனால் இது ஒரு அடையாளமாக தேவன் வந்து ஏற்படுத்தினார். நான் வந்து உன்னை வந்து நீ வந்து எதை செஞ்சாலும் க்ளீனாக பண்ணு. நம்ம வந்து வீட்டில் பிள்ளைகளை சொல்லுவோம்ல, கையை நல்லா கழுவிட்டு சாப்பிடு, அது மாதிரி க்ளீனாக உன்னுடைய தேவனுக்குரிய காரியங்களை செய்யும்போது நீ சுத்தமாக செய் அப்படின்னு ஃபஸ்ட்டு வெளியரங்கமான சுத்தத்தை வந்து தேவன் வந்து கற்றுக் கொடுத்தார். பின் நாட்களில் யோவான், புதிய ஏற்பாட்டில் யோவான் காலத்தில் பார்த்தீங்கன்னா உள்ளான மனிதன் சுத்திகரிக்கப்படணும் அப்படிங்கிறத தேவன் வலியுறுத்தினார். ஏன்னா இந்த வெளியரங்கமான சுத்திகரிப்பு எல்லாமே சும்மா சுத்திகரிப்புன்னு ஒன்று இருக்கும் அப்படிங்கிறத மைண்டில் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு தானே ஒழிய அந்த சுத்திகரிப்பு உண்மையான சுத்திகரிப்பு அல்ல. இப்போ நமக்கு தேவன் கொடுத்த இந்த ஞானஸ்தானம், இந்த மறுரூபம், மனமாற்றம், இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தின் மூலமாக நமக்கு ஏற்படுற சுத்திகரிப்பு தான் உண்மையான சுத்திகரிப்பு. இன்னும் நம்ம வந்து இதை இன்னும் கொஞ்சம் ஆழமாக நம்ம வர வர நாட்களில் பார்க்கலாம். இப்படிதான் பழைய ஏற்பாட்டில் பேப்டிசம் ஞானஸ்தானங்கிற பேர்ல இல்லைனாலும் சுத்திகரிப்பு, கர்த்தர் வந்து அவங்கள வந்து அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகும்போது ஒரு பரிசுத்தம் இதையெல்லாம் செய்து கொண்டு போனதை நம்ம வந்து ஞானஸ்தானத்திற்கு ஒப்புமையாக சொல்லப்படுகிறது. இதுதான் இன்னைக்கு நம்ம தெரிந்து கொண்ட காரியம். God bless you.